வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் முகமது தலைப்புச் செய்திகள் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியும் ஜார்க்கண்டில் காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணியும் முன்னிலை பெற்றுள்ளன வயநாடு மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமதி பிரியங்கா காந்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது உலக ராணுவ மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் ஒரு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது இனி விரிவான செய்திகள் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியும் ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணியும் முன்னிலை வகிக்கின்றன இருநூற்று எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி நூற்று இருபத்தி மூன்று தொகுதிகளிலும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளிலும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன காங்கிரஸ் கட்சி பத்தொன்பது தொகுதிகளிலும் அதன் கூட்டணி கட்சியான சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் பதிமூன்று தொகுதிகளிலும் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா பத்தொன்பது தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன எண்பத்தோரு உறுப்பினர்களை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் பதினான்கு தொகுதிகளிலும் ராஷ்டிரிய ஜனதாதள் நான்கு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன பிஜேபி இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும் அதன் கூட்டணி கட்சியான ஏ ஜே ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன வயநாடு மக்களவை தொகுதிக்கான இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமதி பிரியங்கா காந்தி தமது அடுத்தபடியாக வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் திரு சத்யன் மோக்ரியை விட மூன்று லட்சத்திற்கும் கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார் மகாராஷ்டிர மாநிலம் நந்தேடு மக்களவை தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் டாக்டர் சாந்த்ரோ மாத்ரோ ஹம்பர்டே காங்கிரஸ் வேட்பாளர் திரு சவான் ரவீந்திர வசந்த்ராவை விட பதிமூன்றாயிரத்திற்கும் கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார் உத்தரப்பிரதேசம் மேற்குவங்கம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களுக்கு உட்பட்ட நாற்பத்து ஆறு சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளும் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன மேற்கு வங்கத்தில் ஆறு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் அனைத்து தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளது உத்தரப்பிரதேசத்தில் ஒன்பது தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஐந்து தொகுதிகளிலும் பிஜேபியும் மூன்று தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சியும் ஒரு தொகுதியில் ராஷ்டிரிய லோக்தள் கட்சியும் முன்னிலை வகிக்கிறது உத்தராகண்டின் கேதர்நாத் தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் திருமதி ஐஷா நோட்டியால் தமக்கு அடுத்தபடியாக வந்த காங்கிரஸ் வேட்பாளரை விட இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டு வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறார் மத்திய பிரதேசத்தில் இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலிலும் பிஜேபி முன்னிலை வகிக்கிறது மேகாலயாவில் ஒரு தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் தேசிய மக்கள் கட்சி வேட்பாளர் முன்னிலை பெற்றுள்ளார் ராஜஸ்தானில் ஏழு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபி இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் பாரத் ஆதிவாசி கட்சி ராஷ்ட்ரிய லோக்நாத்ரி கட்சி தலா ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன பஞ்சாபில் நான்கு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி மூன்று தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன கர்நாடகாவில் மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலிலும் காங்கிரஸ் முன்னிலை பெற்றுள்ளது கேரளாவில் இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஒரு தொகுதியில் காங்கிரசும் மற்றொரு தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் முன்னிலை பெற்றுள்ளன பீகாரில் நான்கு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபி இரண்டு தொகுதியிலும் மதசார்பற்ற இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஐக்கிய ஜனதாதள் தலா ஒரு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன சத்தீஷ்கரில் ஒரு தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபியும் குஜராத்தில் ஒரு தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியும் முன்னிலை பெற்றுள்ளன அசாமில் ஐந்து தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பிஜேபி இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் அசாம் கன்பரிஷத் ஐக்கிய மக்கள் கட்சி தலா ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வேளாண்துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டு பணிகள் பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம் செமிகண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் இந்தியாவை அறிந்து கொள்வோம் வினாடி வினா போட்டியில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கோரிக்கையை விடுத்துள்ள அவர் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் இந்தியாவிற்குமான இணைப்பை வலுப்படுத்தும் வகையில் இந்த வினாடி வினா நடத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார் இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் இந்தியாவை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது வாக்குச்சாவடிகளில் நடைபெற்று வரும் இந்த முகாம்களில் பெயர் சேர்த்தல் நீக்குதல் மற்றும் முகவரி மாற்றம் போன்றவற்றை மேற்கொள்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன நாளையும் இத்தகைய சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது உலகின் மிகப்பெரிய மருத்துவ காப்பீடான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது நாடு முழுவதும் இந்த திட்டம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது தங்களது மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த திட்டம் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என்று தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் தெரிவித்தனர் என் பேர் ராஜசேகர் இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம்ங்கிறது சில அறிவிக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு திட்டமாகும் இந்த திட்டம் வந்து அனைவருக்கும் பயனுள்ள ஒரு திட்டமாக அமைந்திருக்கிறது இந்த காப்பீடு திட்டத்தை எடுப்பது மூலம் சுருவா ஐந்து லட்சம் வரைக்கும் நம்ம ஆஸ்பத்திரியில் பயன்பெற்றுக் கொள்ளலாம் இழு வயசு மேலே உள்ளவர்களும் இதில் பயன்பெற்று கொள்ளலாம் ஆகவே அனைவரும் இந்த காப்பீடு திட்டத்தை எடுத்துக்கொள்ளும்போது அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என் பேர் விக்னேஸ்வரி நான் தூத்துக்குள்ள இருக்கேன் காப்பீடு முகாம் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க இந்த காப்பீடு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிரைவேட்ல இருக்கிறத விட இந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து நான் பதிவிறத்துக்கு வந்திருக்கேன் ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு வந்து நம்ம ப்ரைவேட்டில் என்ன பெனிஃபிட் இருக்கோ அதே பெனிஃபிட் இதுலயும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே பதிவிறக்க வந்துட்டுருக்கேன் இதை கொண்டுட்டு வந்து அரசுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக ஸ்ரீகாக்குளம் சாலை கொல்லம் இடையே டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது மறுமார்க்கத்தில் இந்த ரயில் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை திங்கட்கிழமை தோறும் இயக்கப்படுகிறது இதேபோல் விசாகப்பட்டினம் கொல்லம் இடையே அடுத்த மாதம் நான்காம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை புதன்கிழமைதோறும் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது இது மறுமார்க்கத்தில் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை வியாழக்கிழமைகளில் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இது நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்றும் இதன் பின்னர் அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழக இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது உலக ராணுவ மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் ஒரு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது ஆர்மானியாவின் எருவானில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் எழுபத்தி ஆறு கிலோ எடைப்பிரிவில் ரித்திகா ஹூடாவும் ஐம்பத்தி ஐந்து கிலோ இடைப்பிரிவில் ஜோதி சிஹாவும் தங்கப்பதக்கம் வென்றனர் ஆடவர் எழுபது கிலோ இடைப்பிரிவில் சுபேந்தர் ஷர்வான் வெள்ளிப்பதக்கம் வென்றார் ஆடவர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் சுபமும் எழுபத்து ஒன்பது கிலோ இடைப்பிரிவில் சந்தர் மோகனும் மகளிர் அறுபத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் பிரியங்காவும் வெண்கலப் பதக்கம் வென்றனர் இப்போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் ஒரு வெள்ளி மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இரண்டாம் நாளான இன்று இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று வரை விக்கெட் இழப்பின்றி எண்பத்தி நான்கு ரன் எடுத்துள்ளது பரத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி ஏழு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய ஆஸ்திரேலியா நூற்று நான்கு ரனுக்கு ஆட்டமிழந்தது அதிகபட்சமாக மெச்செல் ஸ்டார் இருபத்தி ஆறு ரன் எடுத்தார் பும்ரா அபாரமாக பந்து வீசி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார் ஹர்ஷித் ராணா மூன்று விக்கெட்டுகளையும் முகமது சிராஜ் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியும் ஜார்க்கண்டில் காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணியும் முன்னிலை பெற்றுள்ளன வயநாடு மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமதி பிரியங்கா காந்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது உலக ராணுவ மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் ஒரு வெள்ளி மூன்று வெண்கல பதக்கங்களை வென்றது இத்துடன் அறிக்கை நிறைவு பெற்றது